தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி.
உளமார நேசிக்கிறேன்.
நான் உளமாற நேசிக்கின்றேன்.
என் நாட்டின் வளமான பல்வகை வழிவழி பெருமைகளை நீ.
என் நாட்டின் வளமான
ஆனால் இத்தனை ஆண்டுகள் இடைவெளியும் இருந்தாலும் நம் பள்ளியின் சுதந்திர தின விழா மேடையை இன்று இவர் அலங்கரிப்பதில் இருந்து அன்னார் அவர்கள் நம் ஆசிரியர்கள் அனைவர் மனதிலும் நீங்கா இடம் பெற்றுள்ளார் என்று கூற சான்று தேவையில்லை. எனவே அன்னார் அவர்களையும் அவர்களின் துணைவியார் திருமதி இந்திரஜா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம்.
தம்பி கார்த்திக் அவர்கள் நம்முடைய தலைமை ஆசிரியர் தந்தை அவர்கள் பொன்னாடை அணிவித்து மகிழ்வோடு வரவேற்கின்றார். நேற்றைய பள்ளி குழந்தை இன்றைய இன்றைய விழாவின் சிறப்பு விருந்தினர் துணைவியாரோடு அவருக்கு நினைவு பரிசினை நம்முடைய உதவி தலைமை ஆசிரியர் திரு அருண் ஜோசப் அவர்கள் வழங்கி வருகின்றார். இருவரையும் வருக வருக என்ற அமர்த்தரத்திற்கு பொன்னாடை அணிவிக்கின்றார். பாத்திமா ஆசிரியர் அவர்கள் நினைவு பரிசினை வழங்குகிறார். அவருடைய பெயர் திருமதி இந்திரஜா. இருவரையும் அன்போடு வரவேற்று மகிழ்கின்றோம்.
ஒருவனை உலகம் திரும்பி பார்க்க வேண்டும் என்றால் அவன் பணக்கார தந்தைக்கு மகனாக பிறக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. மாறாக ஏழை குடும்பத்தில் பிறந்து கடும் பயிற்சியும் விடாமுயற்சியும் கலையாத கனவும் இருந்தால் வானில் பறக்க முடியும் என்று இந்த உலகிற்கு நிரூபித்து காட்டியவர். கனவு என்பது தூங்கும் போது வருவதல்ல, நம்மை தூங்க விடாமல் செய்வதே கனவு.
தியாகம் செய்த பல வீரர்களின் அணிவகுப்பை காண்போமா?
கிஸ்தி திரை வரி வட்டி, வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கேன் கொடுப்பது கிஸ்தி. இந்தியா சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட முதல் பெண் பேரரசி. நன்றி. வணக்கம்பா, நான் தான் காமராஜர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
தம்பி கார்த்திக் பல ஆண்டுகளுக்கு முன்னர் உங்களை போன்று வேறு சீருடை, நீல கலர் நீல கலர் ஜிங்குச்சா ஜிங்குச்சா என்று யூனிஃபார்ம் போட்டு உங்களை மாதிரி உட்கார்ந்திருந்து இன்றைக்கு ஒரு இயக்குனராக, ஒரு கதாசிரியராக, அதிலும் தற்போது தோகை என்ற படத்தை இயக்கிக் கொண்டிருப்பவராக தம்பி கார்த்திக் இன்றைக்கு சிறப்பு விருந்தினராக இருக்கிறார். அவர் ஒரு டாக்டர். யாரு முடிஞ்சாலும் காய்ச்சலுக்கு போய் மாத்திரை கட்டக்கூடாது. என்ன டாக்டர் அவர்? சிறந்த சேவை புரிவதற்காக டாக்டர் பட்டம் வழங்கப்பட்டிருக்கிறது.
அவங்களுக்கு பக்கத்துல இருக்கிறாங்க. அவங்க யாரு? அவருடைய மனைவி. இருவரும் ஆனந்தமான ஜோடிகள். நாகமலை புதுக்கோட்டை பொதிகை நகரில் கடந்த பதினான்கு ஆண்டுகளாக இருபத்தி எட்டு குழந்தைகளை தன்னுடைய குழந்தைகளாக தத்தெடுத்துக் கொண்டு அந்த குழந்தைகளின் கல்விக்கான முழு செலவையும் ஏற்று அவர்களை படிக்க வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பெருமைக்குரிய இளையரை நல்ல கரவொலி எழுப்பி நாம் வாழ்த்துகின்றோம். இதில்தான் தன்னுடைய மிகப்பெரிய மகிழ்ச்சி இருக்கிறது என்று பகிர்கிறார். யாரு பாண்டியம்மா? அவங்கதான் பாண்டியம்மா. எதுல பாண்டியம்மா? பிகில் பாண்டியம்மா. அடுத்து விருமன்லையும் நடிச்சிருக்கிறாங்க. விஜய் டிவியில் அதிகமான நிகழ்ச்சிகளில் பங்கேற்றிருக்கக்கூடியவர். அதை காட்டிலும் நமக்கு தெரியாத இன்னொரு ஒரு செய்தி, பாட்டு சந்திரமுகில என்ன டான்ஸ் ஆடுவாங்க? பரதநாட்டியம். அவங்க பரதநாட்டியம் ஆடுவாங்க. நம்ப முடியுதா உங்களால? நம்ப முடியுமா? நூற்றி ஐம்பது மேடைகளில் பரதநாட்டியம் ஆடி பரத கலையை பார் முழுக்க பரவி இருக்கக்கூடிய மிகச்சிறந்த பரதநாட்டிய கலைஞர் திருமதி பாண்டியம்மாள் என்கிற திருமதி இந்திரஜா கார்த்திக் என்கிற இந்திரஜா ரோபோசங்கர் அவர்களை வாழ்த்தி அவருடைய கணவர் கார்த்திகை பேச வருமாறு, நம்முடைய முன்னாள் மாணவர் கார்த்திகை பேச வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
How are you feeling? So you so good அப்படின்னு இங்கிலீஷில் பேசணும் எனக்கு ஆசை. ஆனால் நான் படித்த ஸ்கூலில் இங்கிலீஷில் பேசினா யாருமே கேட்க மாட்டீங்க. ஏன்னா நானும் தமிழ் மீடியம் தான் படித்தேன். இதே இங்கே மேலே வந்து ஆறாம் கிளாஸ் படித்தேன், அந்த பில்டிங்கில் ஏழாம் கிளாஸ் படித்தேன், அப்படியே பக்கத்தில் எட்டாம் கிளாஸ் படித்தேன். இந்த இங்கே இருக்க அந்த மரத்தில் தான் உட்காந்து டெய்லி சாப்பிடுவோம். அங்கே சத்துணவு வாங்கிட்டு இங்கே சாப்பிட்டுட்டு இங்கே கை கழுவிட்டு ஃபாதர்கிட்ட ரெண்டு திட்டு வாங்கிட்டு பேசாதீங்க அப்படின்னு சொல்லி திட்டு வாங்கிட்டு, அப்போ இன்பரச சார், தெய்வ சார், ஆனந்த் சார் இருப்பாங்க, பிடி வாத்தியார். இதில் நாக்கு தள்ள ஓட விடுவாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போய் உட்காருவோம். ஸோ இப்படி படித்த ஆள் தான் நானும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்கூல்லையும் எல்லா ஊர்லேயும் ஆசிரியர் இருப்பாங்க. ஆனால் அன்பாகவும் உறவாகவும் பழகக்கூடிய ஆசிரியர் கிளாரட் பள்ளியில் மட்டும்தான் இருப்பாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நான் படித்தப்ப என்னோட அற்புதம் சாராக இருக்கட்டும், செல்வராஜ் சாராக இருக்கட்டும், ஜான் பீட்டர் சாராக இருக்கட்டும், ஜான் கெனடி சாராக இருக்கட்டும், விக்டர் சாராக இருக்கட்டும். விக்டர் சார் கூட தான் பைக்கில் என்னை கூட்டு போய் இறக்கி விட்டுருக்காரு. அப்போ அவர் மேலே ஒட்டிடக்கூடாதுங்க. அவர் அப்போ விக்டர்னே பைக் வச்சிருப்பாரு, பைக் பேர் விக்டர்னு இருக்கும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்னை கூட்டு போய் இறக்கி விடுவார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா Shanthi teacher, Vanithamani teacher, Fathima Mary teacher, Helen Mary teacher. So எல்லாருக்குமே என்னோட பெரிய நன்றி. இன்னைக்கு அவங்களாம் பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப ஒரு பெரிய சந்தோஷம். என்ன இப்போ கொஞ்சம் நரைச்சபடி தெரியுது செல்வா சாருக்குலாம், அதை பார்க்கும்போது தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஏன்னா அப்போ வந்து ஹைக்கூ கவிதையில வித்தை காரணம். அவரோட கவிதைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிறுவர் மலர்ல அடிக்கடி வரும். சிறுவர் மலர் புத்தகத்தை வாங்கி திறந்து பார்க்கும்போது அவரோட அவரோட கவிதைகள் அதில் இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் வெளியே வந்த அப்புறம் ஒவ்வொரு தனிப்பட்ட முறையில் படிக்கும்போது ஒவ்வொருத்தரை தெரிஞ்சுக்கும் போது எனக்கு ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியான விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு ஆசிரியருக்கு பின்னாடியும் ஒரு பெரிய சோக கதை இருக்கு. ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியான சூழல் இருக்கு. ஆனால் எல்லாத்தையும் மறந்துட்டு உங்க வகுப்புல வந்து அந்த சாப்பீஸை பிடிச்சு உங்க சொல்லித் தரும் போது ஒரு நாளாவது அவங்களோட புன்னகை குறைஞ்சிருக்கான்னு நீங்க பார்த்தீங்கன்னா குறைஞ்சே இருக்காது. எல்லாத்தையும் மறந்துட்டு இங்க உள்ள வரும்போது அவங்க பிள்ளைங்க வீட்டுல கஷ்டப்பட்டு இருந்தாலும் சரி, இதுங்க தான் என் பிள்ளை, இதான் என் குழந்தைன்னு உங்களை ஆதரிக்கக்கூடிய ஆசிரியர்கள் இவங்க. இதை நான் எவ்வளவோ பள்ளிக்கூடத்துல அதுக்கப்புறம் பார்த்துட்டேன், இந்த மாதிரி ஆசிரியர் எனக்கு கிடைச்சது கிடையாது. முக்கியமா சொல்ல போனா எங்க எனக்கு சொந்தக்காரங்க எல்லாமே இந்த ஸ்கூல்ல வாத்தியார். என்னோட மாமா தான் வந்து பார்த்தீங்கன்னா ரவி சார். ரவி சார் அவங்கெல்லாம் தெரியும்ல, ரவி சாரோட தங்கச்சி பையன். நான் முதல்ல ஸ்கூலுக்குள்ள வரும்போது எனக்கு என்னன்னா, ஆஹா எங்க மாமா இருக்காரு, எனக்கு என்ன கவலை, உள்ள போனோன்னே யாராவது என்னை பே- பேசுனாங்கன்னா, ஏய் ரவி சார் தங்கச்சி பையன்ப்பா, எங்க மாமா தான்ப்பா ரவி சார் அப்படி சொல்லலாம்னு ஒரு கெத்தா உள்ள வந்தேன். இவர் என்ன பண்ணுவாரு, கேட்ல இறக்கி விட்டு அவர் ஒரு படம் வேலையை பார்த்து போயிடுவாரு. ஆனா உள்ள வந்தப்பறம் தான் தெரியும் அவரை உரிமை கொண்டாடுறதுக்கு இங்க என்னைய விட ஒரு ஐநூறு குழந்தைங்க இருப்பாங்க. ரவி சார் கூட படிச்சவரோட பையன் நானு, ரவி சார் எங்க சித்தப்பா, ரவி சார் எங்க அண்ணன், ரவி சார் தான் எனக்கு ரோல் மாடல் அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருந்தாங்க. அப்ப என்ன ஆயிடும்னா, நான் ஓரமா போய் உட்காந்துருக்கேன், ஐயோ இல்லைங்க நான் யாரோ ஒருத்தங்க, நீங்க தாங்க பெரிய ஆள் அப்படின்ட்டு. இன்னைக்குமே உங்களுக்கு அந்த ஒரு கம்ஃபர்ட் கம்ஃபர்டபுள் ஜோன் உங்களுக்கு வந்திருக்கும். அதே மாதிரி நம்ம பள்ளியோட தாளாளர் சூசை மாணிக்க ஃபாதர், உண்மையா எனக்கு அவர் இன்னொரு தந்தை. இன்ன வரைக்கும் இப்போ நான் அந்த டாக்டர் பட்டம் வாங்கினதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயங்களும் என் வாழ்க்கையில முன்னெடுக்கும் போதாகட்டும், முதல் அழைப்பு அவர்கிட்ட வந்து வரும், முதல் பிளெஸிங் எனக்கு கொடுப்பாங்க. ஹீரோ சார் எப்படி இருக்கீங்க, இப்போதான் உங்களோட இதை பார்த்தேன் அப்படின்னு சொல்லுவார். அப்போல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கும். இன்னைக்கும் என் வாழ்க்கையோட ஒவ்வொரு வளர்ச்சியிலையும் அவர் இருக்காருன்னு கேட்கும்போது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம். ஆஹ் அதை அதாவது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த சினிமாக்குள்ள வந்த பிறகும் என்னை பத்தி வெளியே தெரியுது. பட் ஆனா நம்ம அறக்கட்டளை பணி, சமூக சேவை பணி தான் முதல். அது போக கதை கதை எழுதக்கூடிய ஸ்கிரீன் பிளே ரைட்டர் அப்படின்ற ஒரு பேர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா சிறந்த இளைஞருக்கான விருது வாங்கியிருந்தேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அடுத்த விவேகானந்தர்னு டெக்கன் கிரானிக்கல் எனக்கு ஒரு விருது கொடுத்திருந்தாங்க. அப்புறம் இந்த சிறந்த சேவை டாக்டர் பட்டம், இன்னைக்கு ஒரு இயக்குனர், இன்னைக்கு ஒரு டிவியில வரோம், ஏதோ பண்ணிட்டு இருக்கோம்னா கூட இதெல்லாமே எனக்கு பெருமையா இல்லை. ஒரே ஒரு பெருமை இந்த நொடியில இப்ப எனக்கு கிடைச்ச பெருமை என்னன்னா, கிளாரட் பள்ளியின் முன்னாள் மாணவன் அப்படின்னு சொல்றதுதான் மிக பெரும் பெருமையா இருக்கு. அப்புறம் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சுதந்திர தின விழா. ஸோ கண்டிப்பா சுதந்திர தின விழாவை பத்தி பேசிதான் ஆகணும். அதுக்காக வந்து விடுதலை போராட்ட தியாகிகள் பத்தி பேசுறதுக்கோ இல்லை வந்து எப்படி வந்து ஆங்கிலேயர் நம்மளை ஆட்சி பண்ணாங்க அப்படின்னு பேசுறதோ கண்டிப்பா உங்களுக்கு போர் அடிச்சிடும். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு முக்கியமான சுதந்திரம் யாருக்கு வேணும்? அவங்களுக்கு தான் வேணும். இந்த வயசுல குழந்தைகள் எப்படி தெரியுமா இருக்கணும்? சுதந்திரமா இருக்கணும். அந்த சுதந்திரத்தை வந்து பாத்தீங்கன்னா உங்க பள்ளியிலேருந்து எல்லாமே கொடுத்துட்டாங்க. ஆனா நீங்க என்ன பண்ணிக்கிறீங்க? இந்த மொபைல் போன்லையும் சரி, டிவிலையும் சரி, காதல்னு சில விஷயம் சரி, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ட்ரக்ஸ்ன்னு சில விஷயம் வந்து பாத்தீங்கன்னா போதைப் பொருட்கள் சரி, இந்த மாதிரி விஷயங்களை நீங்களே உங்க உங்களோட இப்ப சுத-, சுதந்திரமா ரெக்கை விரிச்சு பறக்கிற வயசு, உங்க ரெக்கையில என்ன பண்றீங்க? இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் தூக்கி வச்சு அதை கனமாக்கி உங்களால சுதந்திரம் பறக்க முடியாத சூழ்நிலையில நீங்க இருக்கீங்க. அது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு என்னைக்கு உங்க ஆசிரியரை பார்க்கும்போது பயப்படாம பாக்குறீங்களோ, என்னைக்கு உங்க நண்பரை பார்க்கும்போது கூச்சப்படாம பாக்குறீங்களோ, என்னைக்கு ஒரு தாளாளரை பார்க்கும்போது ஒளியாம நேரா நின்று பாக்குறீங்களோ, அன்னைக்கு நீங்க சுதந்திரமா வாழ்றீங்கன்னு அர்த்தம். ஏன் ஒளியறோம், ஏன் வந்து நம்ம கூச்சப்படுறோம்னா கண்டிப்பா அது வந்து பாத்தீங்கன்னா உங்க மனசுக்கே தெரியும். நீங்க ஒரு சின்ன தவறு பண்ணியிருப்பீங்க, அதனாலதான் முன்னாடி நீங்க வந்து சுதந்திரமா நிக்க முடியல. ஒவ்வொரு மனுஷனும் தனிப்பட்ட முறையில செய்யற தவறு என்ன ஆகும்னா அவன் அந்த மனிதனோட சுதந்திரத்தை அழிச்சிடும். அதனால எந்த அளவுக்கு தப்பை குறைச்சிட்டு ஜாலியா வாழ முடியுமோ ஜாலியா வாழணும். சரியா? நல்லா ஒரு குட்டி கதை சொல்லிட்டு முடிச்சா நல்லா இருக்கும்ல. ஸோ நான் ஒரு குட்டி கதை மட்டும் சொல்லிடுறேன். ஏன்னா பிகில் பாண்டியம்மா இருக்காங்க, அவங்களாம் நிறைய பேசுவாங்க என்னைய விட. ஸோ அதனால ஒரு குட்டி கதை மட்டும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அதாவது ஒரு கிராமத்துல வந்து ஒரு செடி இருக்கு. அந்த செடிக்கு வந்து என்ன பேருனே தெரியல. எப்படி நீங்களாம் இப்போ எங்க உங்க பேர் என்ன எதுவுமே தெரியாது. அது மாதிரி எப்படி ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி அஞ்சுல என் பேர் என்னவோ இங்க இருக்க நிறைய ஸ்டாஃப்ஸ்க்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி அந்த கிராமத்துல இருக்க செடிக்கு அந்த என்ன செடின்னு பேர் தெரியாம இருந்தப்ப அந்த ஊர் மக்கள் தான் பார்த்துருக்காங்க. அந்த செடியில இலையெல்லாம் நிறைய இருக்கணுமே, அந்த செடிக்கு இலை செடின்னு பேர் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. அப்ப அந்த ஊர் மக்கள்லாம் அந்த செடி என்ன சொல்றாங்க, இலை செடி இலை செடின்னு சொல்லி போயிட்டே இருக்காங்க. இன்னொரு சில பேர் என்ன பண்றாங்க, கிட்ட போய் தொட்டு பார்ப்போம் தொட்டுருக்காங்க, ஒரு முள்ளு குத்திருச்சு. ஏய் நீங்க பாட்டு இலை செடின்னு சொல்லிட்டீங்க, இது பெரிய முள்ளு செடிப்பா, வேற நீங்க உங்க பேச்சை கேட்டு நான் குத்தி ரத்தம் வருது பாட்டு முள்ளு செடின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஊர் மக்கள் என்ன பண்றாங்க, ஒரு பக்கம் இலை செடி இலை செடின்னு சொல்லிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் முள்ளு செடி முள்ளு செடின்னு சொல்லிட்டு இருக்காங்க. திடீர்னு ஒரு நாள் பாத்தீங்கன்னா காலையில அந்த செடியில இருந்து ஒரு ரோஜா பூ பூத்துச்சான். அன்னைக்குதான் அந்த ஊர் மக்கள் தெரியுமா அது என்ன செடின்னு, ரோஜா செடின்னு தெரியுமா. அது மாதிரி நம்ம என்னதான் இந்த பள்ளிக்கூடத்துல படிச்சாலும் நமக்கு என்னதான் பேர் இருந்தாலும் என்னைக்கு நம்ம திறமையால வெளியே வரோமோ அன்னைக்குதான் உனக்கான பேர் இந்த ஊருக்கு தெரியும்.
அது வரைக்கும் நம்ம வந்து பத்தோட பதினொன்னா தான் இருப்போம். இங்க இருக்க ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணோம், அவங்க திறமையை வெளிப்படுத்தி ஒரு ரோஜா பூவா இல்லாம, ஒரு ரேஜா ரோஜா செடியா இல்லாம, ரோஜா வனமா, ஒரு பெரிய பூந்தோட்டமா வரணுன்றது என்னோட ஆசை. இந்த ஆசிரியரே திரும்ப பார்த்தா எனக்கு பெரிய சந்தோஷம். விஜய் டீச்சர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டீச்சரும் எனக்கு தெரிஞ்சவங்க, எல்லாருமே என்னோட உறவினர்கள், கண்டிப்பா எனக்கு பெரிய உறவா இருக்காங்க. நேற்று இவர் கிருஷ்ணப்பா சார் வந்துமே நான் உள்ள நுழைஞ்சுமே அவர் என்ன பண்ணாரு, நீங்க மிஸ்டர் மிஸ்ஸஸ் சின்னத்திரையில வருவீங்களா அப்படின்றாங்க. ஆமா சார். தம்பி பெரிய விஷயம்ப்பா, நீங்க இருபத்தொன்பது பிள்ளைகளை படிக்க வைக்கிறீங்க, நீங்க ரொம்ப நல்ல பையனா படிச்சிருக்கீங்க, நல்ல பையனா இருக்கீங்கப்பான்னாரு. நான் டக்குன்னு அவர்கிட்ட சொன்னேன், ஆனா என்னைய படிக்க வச்ச நீங்க தான் சார் அப்படின்னும் போது, அப்படியா அப்படியா என்னப்பா சொல்ற, நான் ஏன்டா நீ படிச்ச அப்படின்றாரு. ஆமா சார், நீங்க தான் எனக்கு சின்ன வயசுல படிக்க வச்சீங்க, நீங்க சொல்லிக் கொடுத்த ஒழுக்கம் தான் எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அவர் வியந்து பார்த்துட்டார். உண்மையாவே ஒவ்வொரு ஆசிரியரும் அந்த மாதிரி தான், அவங்க ஏற்று விட்ட ஏணி மாதிரி தான் இருப்பாங்க. யார் யார் ஏறி போனாலும் அவங்க வாழ்க்கையில தெரியாது. அவங்களுக்கு இன்னமும் அந்த எட்டாம் கிளாஸ் மாணவன் தான் தெரியுமோ தவிர இன்னைக்கு இருக்க கார்த்தி யாருன்னு அவங்களுக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி இருக்க ஆசிரியர் தான் எல்லாருமே. ஸோ ஆசிரியரை வந்து இந்த சுதந்திர தினத்துல இருந்து அவங்கள மரியாதை கொடுங்க, அவங்களோட அவங்களோட வழி, அவங்களோட அன்பை புரிஞ்சுக்கோங்க. ஸோ இன்னைக்கு நான் அதை புரிஞ்சுக்கிறேன், அன்னைக்கு நான் மறந்து மறந்து இருந்திருந்தாலும் இன்னைக்கு நான் புரிஞ்சுக்கிறேன். நீங்க இன்னையில இருந்தே அதை தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.
பெரிய வருத்தம் என்னன்னா, செல்வராஜ் சாருக்கு தலையில முடியலன்னு தம்பி கவலைப்பட்டாப்ல, கிறிஸ்டோபர் சாருக்கு முடியலன்னு கவலைப்பட்டாரா? அது பெரிய வருத்தம் தான். நாளைய ரோஜாக்கள் ஆன உங்களுக்கு இன்றைய ரோஜாவான தம்பி கார்த்திக் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். நாளைய ரோஜாக்களாக நீங்கள் மலர நம்முடைய வாழ்த்துக்களும், தம்பி கார்த்திக்கு இன்னும் மேலும் வெற்றி பெற வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். சினிமா நமக்கு ஏன் பிடிக்கும் தெரியுமா? சினிமா நமக்கு ஏன் பிடிக்குது? விஜய் வர்றார், டான்ஸ் ஆடுறார், சண்டை போடுறார். அப்ப விஜய்க்கு பதிலா யாரை பார்ப்போம்? திரையில விஜய் சண்டை போடும் போது அல்லது அஜித் சண்டை போடும் போது டான்ஸ் ஆடும் போது யாரை நம்ம பொருத்தி பார்ப்போம்? நம்மளை வச்சு பார்ப்போம். தமன்னா டான்ஸ் ஆடினா நம்மளை வச்சு பார்ப்போம் இல்லையா? அதனாலதான் நம்ம நிஜத்துல சாதிக்க முடியாததை எல்லாம் சினிமா நமக்காக சாதித்து காண்பிக்கிறது. அது ஒரு கனவு தொழிற் தொழிற்சாலை. அந்த கனவு தொழிற்சாலையில் வலம் வந்து இன்றைக்கு நம்மிடையே நனவாக அமர்ந்திருக்கக்கூடிய திருமதி இந்திரஜா கார்த்திக் அவர்களை உங்களிடையே உரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
ரொம்ப சீஃப் கெஸ்டா இருந்தாதான் அந்த போடியம் மைக். நான் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் தான். எனக்கு எல்லாருமே வந்து தம்பி தங்கச்சி ஃப்ரெண்ட்ஸ் தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம், இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நீங்க என்ன சொல்லணும் எனக்கு?
Thank you, thank you so much. First of all இங்க வந்து நான் இந்- இந்திரஜா ரோபோசங்கர், இந்திரஜா கார்த்திக், பாண்டியம்மா அப்படின்லாம் வரல. இந்த ஸ்கூலுடைய முன்னாள் மாணவரோட மனைவியா துணைவியா தான் வந்திருக்கேன். எனக்கு அது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எத்தனையோ வருடங்களா நான் மதுரை வந்துட்டு இருக்கேன். எங்க ஏன்னா எ- என்னை பத்தி தெரியும், அப்பா மாமா எல்லாருமே மதுரை தான். ஸோ மதுரை வரும்போதே அவர் ரொம்ப ஹாப்பி ஆயிடுவார். அதை தாண்டி இங்க கிளாரட் ஸ்கூலோட ரோடு தாண்டும் போது ஒரு சின்ன பிள்ளை அவருக்குள்ள வந்துருவாரு. ஏன்னா இங்கதான் படிச்சேன், இங்க இவ்வளவு இருந்துச்சுன்னு சொல்லும் போது இங்க இருக்கிற அத்தனை ஆசிரியர்கள், உதாரணத்துக்கு சாந்தி டீச்சரா இருக்கட்டும், ஃபாதரா இருக்கட்டும், அதுக்கப்புறம் இப்ப செல்வமணி சார் சொன்னார்ல, இவங்களை பத்தி சொல்லும் போதெல்லாம் அவருக்குள்ள ஒரு சின்ன பிள்ளை வந்துருவாங்க. நான் நினைச்சேன் இப்போ அஹ், நேத்து கூட ஃபாதரை சொன்னேன், மாமா வந்து ஃபாதரை பத்தி சொல்லணும், ஃபாதர் ரொம்ப ஒரு கொஞ்சம் மெச்சூர்டா ரொம்ப ஒரு சிக்ஸ்டி பிளஸ்ல இருப்பாருன்னு பார்த்தேன். இங்க வந்து பார்த்தா ஃபாதர் ரொம்ப ஹேண்ட்ஸமா வேற லெவல். உண்மை தானே? கரெக்ட் தானே? இப்போ நீங்களே வந்து ஒரு சிக்ஸ்டி பிளஸ் ஃபாதர்னு நினைச்சிருப்பீங்க. பட் ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபாதர் வேற லெவல். அதே மாதிரி டீச்சர்ஸ் எல்லாருமே அவ்வளவு அழகா இருக்கீங்க. நேத்தே ரொம்ப அழகா நீ இன்னைக்கு வந்து எல்லாரும் யூனிஃபார்மா ஒரு சாரி கட்டியிருக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அழகா இருக்கு. ஸோ சுதந்திரம் எ- எனக்கு எனக்கு வந்து எல்லாருமே பேசணும். நான் வந்து இங்க வந்து சீஃப் கெஸ்டா உங்களுக்கு அட்வைஸ் பண்ணலாம் வரல. இங்க அட்வைஸ் பண்ணா யாருமே கேட்க மாட்டாங்க. ஏன்னா நானே கூட கேட்டதில்லை. உங்க உங்களோட இடத்துல நான் உட்காரும் போது யாராவது சீஃப் கெஸ்ட் வந்து பெரிய அப்படியே ஒரு கட்டுரை மாதிரி பேசுனாங்க. சார் சார் போதும் சார் அப்படின்னு நிப்பாட்டுற ஒரு மாணவி தானா. நான் ஒரு லாஸ்ட் பெஞ்ச், லாஸ்ட் பெஞ்ச்ல இருந்து இங்க நம்ம இங்க வந்திருக்கோம். ஸோ எனக்கு எல்லாருமே பேசணும். இப்போ பேசுவீங்களா? கேட்கல சத்தம். சூப்பர், ஓகேவா? சுதந்திர தினம்னா எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும்? பதில் சொல்லுங்க. நான் அங்க சொல்லுங்க, நான் மைக்ல சொல்றேன். கொடி, சூப்பர். இன்னொருத்தவங்க விடுதலை, செம்ம. வேற வேற வீரர்கள், அதே மாதிரி பழக்கம் கேட்கல. ஒரு ஒருத்தரா சொல்லுங்க. சாக்லேட், சூப்பர். ஏன்னா அந்த ஒரு சுதந்திரம் என்னன்னா உங்களுக்கு பிடிச்ச வேலையை நீங்க பண்றது, உங்களுக்கு பிடிச்ச உணவை சாப்பிடுறது, நீங்க நீங்களா இருக்கிறது மட்டும்தான் இன்னைக்கு சுதந்திரம் அப்படின்னு. ஆனா நீங்க வேலைக்கு போய் ஒரு இடத்துல உட்காரும் போதுதான் தெரியும் நான் என் பள்ளிக்கூடத்தை எவ்வளவு மிஸ் பண்ணேன் அப்படின்னு. இன்னைக்கு நானா இருக்கட்டும், கார்த்திக் சாரா இருக்கட்டும், எங்களோட பள்ளிக்கூடத்தை நாங்க ரொம்ப மிஸ் பண்றோம். சரி, எவ்வளவு ஜாலியா சுத்தணும், எவ்வளவு ஜாலியா இருந்தோம், எவ்வளவு அன்பான டீச்சர்ஸ் நம்மளுக்கு கிடைச்சாங்க, நாங்க மிஸ் பண்றோம். இன்னைக்கு என்ன நினைச்சா போய் அஞ்சாவது கிளாஸ்ல உட்கார முடியாது, கரெக்டா? என்னால ஆறாவது போய் உட்கார முடியாது, சாரி நினைச்சாலும் எட்டாவது போய் உட்கார முடியாது. ஏன்னா அவ்வளவு அழகான பள்ளி பருவத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்க நீங்களா குழந்தைங்க குழந்தைங்களாவே இருங்க. ஏன்னா அவ்வளவு அன்பான டீச்சர்ஸ் கிடைச்சிருக்காங்க. மாதா பிதா குரு தெய்வம் இப்படிதான் சொல்லுவாங்க. கரெக்ட் தானே? நான் சொல்றது ஆறு கரெக்டா தப்பா? ஏன் பேச மாட்டீங்க என்கிட்ட?
கரெக்ட். ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் குரு, மாதா, பிதா, தெய்வம். ஏன்னா நம்மளுடைய ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரத்துல முக்கால்வாசி நேரம் நம்ம ஸ்கூல்ல தான் இருக்கும். மாமா சொன்ன மாதிரி டீச்சர்ஸ்க்கு அவங்க அவங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கு. ஆனா அதை தாண்டி உங்களுக்காக மட்டுமே அவங்க வராங்க. அவங்க பிள்ளைங்க படிச்சாங்களா படிக்கலையா, சாப்பிட்டா சாப்பிட்டாங்களான்னு தெரியாம உங்களுக்காக மட்டுமே வந்து ஒரு நாள் முழுக்க கத்தி சொல்லி தராங்க. இப்ப அரை மணி நேரம் அவர் கத்துறதுக்கே போய் தண்ணி குடிக்கிறாரு. அப்போ ஒரு நாள் உங்களுக்காக ஃபுல்லா கத்துறாங்க. அவங்களுடைய அவங்களுக்கான விஷயத்தை எல்லாத்தையுமே விட்டு உங்களுக்காக பண்றாங்க. அதனால குரு தான் முதல்ல என்னை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி வீட்டுல சொல்ல முடியாத நிறைய விஷயங்கள் நீங்க டீச்சர்ஸ் சொல்லுவீங்க. நானும் நிறைய ஷேர் பண்ணுவேன். மேம் எங்க அம்மா அடிச்சிட்டாங்க மேம், எங்க அப்பா என்கிட்ட பேசுறேன்னா நிறைய விஷயம் நானும் ஷேர் பண்ணுவேன். அந்த மாதிரி உங்க டீச்சர்ஸ் நிறைய நீங்க ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நீங்க பெரியவங்க ஆனதுக்கு அப்புறம் அந்த பொக்கிஷத்தை நீங்க மிஸ் பண்ணிடுவீங்க. நான் நான் மிஸ் பண்ண ஃபீல் பண்ணேன். இப்ப எனக்கு ஒரு டீச்சர் இல்லையே, இப்ப என்ன ஒரு டீச்சர் பார்த்தா நான் அழுவேன், நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன் அப்படின்னு. சோ குரு, மாதா, பிதா, தெய்வம் இப்படிதான். அதே மாதிரி இந்த பள்ளி பருவத்துல நிறைய பேசுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸோட, நிறைய விளையாடுங்க. நீங்க ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் பசங்க ரொம்ப கம்மியா இருக்காங்க. அடுத்த வருஷம் நான் வரும்போது இன்னும் நிறைய பசங்க அதுல இருக்கணும். நிறைய பேர் ஃபாதர் சொல்லணும், எங்க பிள்ளைங்க இந்த ஸ்போர்ட்ஸ்ல இருக்காங்க, அந்த ஸ்போர்ட்ஸ்ல இருக்காங்க. நீங்க பேசிட்டு போனதுக்கு அப்புறம் நிறைய பேர் நிறைய இடத்துல இருக்காங்க சொல்லணும். ப்ராமிஸ் பண்ணுவீங்களா? கேட்கல. சூப்பர். அதனால இந்த ஸ்கூலை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஸ்கூல்ல எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க சந்தோஷமா இருக்க முடியுமோ இருங்க. அதுதான் உங்களுடைய பெரிய சுதந்திரம். கரெக்டா? எல்லாருக்குமே இனிய சுதந்திர தினம் நல்லா இருக்கு. Thank you.
சார்ந்தவர்கள், பிரிவை சார்ந்தவர்.
தலைமை ஆசிரியர் ஜேம்ஸ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
இருக்கின்றது. பலருடைய சுய மரியாதை அங்கே இருக்கின்றது. இவைதான் இந்த நாட்டிற்கு சுதந்திரத்தை பெற்றுத்தர உதவி செய்தது. பாசமுள்ள குழந்தைகளே, இன்றைய சுதந்திர தின விழாவில் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது மூன்றே மூன்று நிகழ்வுகள். நம் நாட்டின் சுதந்திரத்தை பெற்று தந்தவர்கள் நமக்கு விட்டு சென்ற மூன்று நற்குணங்கள். ஒன்று நேர்மை. நம்முடைய நாட்டின் தலைவர்கள் இந்த சுதந்திரத்தை நமக்கு பெற்றுத் தருவதற்காக நேர்மையை கையில் எடுத்தார்கள். அதே நேர்மையை இன்று மாணவ செல்வங்களாக இருக்கின்ற நீங்களும் கையில் எடுக்க வேண்டும்.
அடுத்த பிறவி என்று ஒன்று இருந்தால் இதே இந்திய மண்ணிலே இந்திய தாயின் வயிற்றிலே மகனாக பிறக்க வேண்டும்.
இந்தியாவினுடைய எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை நன்றியோடும் மகிழ்ச்சியோடும் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இவ்விழாவிற்கு தலைமையேற்று சிறப்பான கருத்துக்களை வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய அன்பிற்குரிய அருட்தந்தை ஆண்டன் லிவின் அவர்களே, இன்றைய நாளினுடைய மகிழ்ச்சியை மிகுதிப்படுத்துவதற்காக எம் பள்ளியினுடைய பெருமையாக மேனாள் மாணவராக, இந்நாள் இயக்குநராக, கதை ஆசிரியராக, நடிகராக, நடிக நடிக நடன கலைஞராக என்று பெயரும் புகழும் பரவும் வண்ணம் தனக்கென்று ஒரு திரையுலகில் மிகப்பெரிய பெயரை பெற்று நம்மை வந்து மகிழ்வித்திருக்கக்கூடிய திருமதி இந்திரஜா எனும் பாண்டியம்மாள் அவர்களே, அடுத்தந்தை செல்வமணி அவர்களே, உதவி தலைமை ஆசிரியர் பெருமக்களே, இருபால் ஆசிரியர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வணக்கத்தையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மிக நல்ல செய்திகளை அவர்கள் எல்லாம் சொல்லிவிட்டார்கள். இன்றைய நாளில் கார்த்திக்கை நான் உங்களுக்கு அழைத்ததற்கு ஒரே ஒரு காரணம்தான். நம்முடைய மேனாள் மாணவர்கள் வரலாறு படைக்கின்ற பொழுது, சமுதாயத்தில் உயர்ந்த நிலையை அடைகின்ற பொழுது அவர்களை இந்த மேடையில் வைத்து பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிதல் உள்ள மாணவனாக தன்னுடைய இளம் வயதிலேயே ஏற்பட்ட இழப்புகள், வேதனைகள், வலிகள் இவற்றையெல்லாம் தாங்கிக் கொண்டு தனக்கென்று ஒரு லட்சியம் இருக்கிறது, அந்த லட்சியத்தை அடையும் வரை நான் வேறு எதையும் எந்த திசையிலும் எந்த சிந்தனை சிதறல்களும் இல்லாமல் பயணிப்பேன் என்ற ஒழுக்கத்தோடு சுய கட்டுப்பாடோடு இருந்ததால் தான் இந்த ஒரு நிலையை அடைந்திருக்கிறார். அதுதான் நமக்கு பெருமை, அதுதான் நாம் கொண்டாடுகிறோம். அதே போன்று இன்று அவர்களுடைய அன்பு மனைவி இந்திரஜா வந்தது மிகுந்த மகிழ்ச்சி. அவர்கள் திருமணம், அந்த ஒப்பந்தம், திருமண பேச்சுகள் நடைகின்ற நடைபெறுகின்ற பொழுதுதான் எனக்கு அடிக்கடி அவர்களுடைய அந்த புகைப்படங்களை எல்லாம் அனுப்பி கொண்டிருந்தார்கள். ஆனால் பலர் சொல்லியிருந்தார்கள் படத்துல, அதை விட ரோபோ சங்கர் ரோபோ சங்கர் சொல்லிட்டு பல நாட்கள் பேப்பர்ல வந்ததை பார்த்தேன். அப்பதான் தெரியும், ஓஹோ இவ்வளவு பெரிய.
திருமணத்திற்கு சென்றேன். நான் நினைத்து பார்க்காத அளவிற்கு கூட்டம். என்னால் அங்கு போய் அவர்களை சந்தித்து மேடையில் ஏறி வாழ்த்து சொல்ல முடியுமா? வேண்டாம். காத்திருந்தேன் காத்திருந்தேன். கடைசியில் இருவரும் வந்தார்கள். அந்த நுழை வாயிலே அவர்கள் இருவரையும் ஆசீர்வாதம் செய்துவிட்டு உடனடியாக நான் செல்ல வேண்டியிருந்ததால் சென்று விட்டேன். நேற்று அவர்கள் ஒரு மகிழ்ச்சியான செய்தியோடு வந்தார்கள். திருமணம் என்றால் தக்க சமயத்தில் அவர்களுக்கு கடவுள் குழந்தையை பரிசாக கொடுக்க வேண்டும். ஆகவேதான் நீங்கள் எல்லாம் ஆடச் சொன்ன பொழுது நான் ஆட வேண்டாம், ஆட வேண்டாம், ஆட வேண்டாம் என்று உணர்ச்சி வசப்பட்டு விடுவார்கள். ஆட சொல்லிட்டா இந்த மேடை அப்படியே கிடுகிடுத்து போகும் அந்த அளவிற்கு. ஆனால் அதற்கு பின்புதான் நான் வந்து சில இந்த ஷார்ட்ஸ் உங்களை பார்க்கக்கூடியது, இவர்கள் இருவரும் கலக்கிற கலக்கு, அப்புறம் அவருடைய குடும்பம் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது ஒரு இனிமையான தம்பதிகளாக, மகிழ்ச்சி நிறைந்த தம்பதிகளாக, ஆனந்தமே இருக்கக்கூடிய ஒரு தம்பதிகளாக வளம் வருகிறார்கள். இதைத்தான் நான் விரும்புகிறேன். என்னாலும் கடவுளுடைய துணையால் நீங்கள் மகிழ்ந்திருக்க வேண்டும். இறைவன் உங்களை தொடர்ந்து ஆசீர்வதிக்க வேண்டும்.